என்னன்னு தெரியலங்க, அக்கா சொன்னப்போ எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. நான் இங்க எதுக்கு இருக்கேன்னே தெரியாம இருந்துகிட்டு இருந்தேன். சும்மா ஒரு சேர் மாதிரி, டேபிள் மாதிரி, கிச்சன்ல ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கேன்னு கூட தோணுச்சு. நாம இருந்தாலும் ஒண்ணும் இல்ல, இல்லனாலும் ஒண்ணும் இல்லன்னா அங்க எதுக்கு இருக்கணும் சொல்லுங்க? நான் போனா உங்களுக்கு வருத்தமா இருக்கும்னு தெரிஞ்சதும் எனக்கு அப்படியே சந்தோஷமாயிடுச்சுங்க. ஒரே குஷி ஆயிடுச்சு.
ஏண்டா Kathir, இந்த ராமலிங்க ஹோட்டல் பாக்கி வரவே இல்லையாடா?
அண்ணே இன்னைக்கு வந்துருண்ணே.
இன்னைக்கு வந்துருமா? இல்லை, நாலு மாதம் பாக்கிடா.
Kathir தான் நேற்று போய் பேசிட்டு வந்தானே, இன்னைக்கு வந்துடும்.
ம்
Kathir அண்ணன் என்ன ரவுடியா? பணம் வாங்க மட்டும் அண்ணன் அனுப்புறிய?
ஏழை, ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொருத்தர் பொறுப்புடா. இந்த பணம் வாங்குறது ஒரு சில நேரத்தில் கதிரோட வேலை.
ஓ
அண்ணே ஆமாம், ரவுடி தான் சொல்ல வேண்டியதானே.
சொன்னா நாங்க நம்பிடுவோமாக்கும். என்ன பிஞ்சு மூஞ்சினே உனக்கு.
இப்போ அவங்க கிட்ட வாங்க போறடி, அது மட்டும் நல்லா தெரியுது.
டேய் கண்ணா, இந்த வருஷத்தோட காலேஜ் படிப்பு முடிஞ்சிடுது இல்ல?
Definitely definitely.
டேய், படிச்சுட்டு ஒழுங்கா ஒரு வேலைக்கு போ கண்ணா, இப்படியே விளையாட்டா இருக்காத.
ஏமா இவங்கெல்லாம் மட்டும் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நான் வேலைக்கு போகணுமா? நல்லா இருக்கே கதை. என்னாலாம் முடியாதுமா.
டேய், ஒன்று சொன்னா அதை கேளு. எப்போ பார்த்தாலும் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு, அதுவும் பெரியவங்க கிட்ட.
அத்தை டீ எடுத்துக்கிறீங்களா?
வேண்டாமா.
ஏழை, அவன் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டான்டா. புக்கவே கையில் தூடுறது கிடையாது, ஃபோனை மட்டும் நோண்டு.
அந்த பால் எடுத்துக்கோ.
இந்த லட்சணத்தில் டாக்டர் வரான் டாக்டர்.
அக்கா,
ம், நீ எல்லாம் கம்பவுண்டராக கூட ஆக மாட்டடா. அங்கே பாருதானே அவன் பாருவிய.
மாமா. ம்.
முல்லேனி,
ஆ.
ஏன் அங்க மட்டும் சிரிச்சுட்டே கொடுக்குறிய? ஏன்ட்ட கொடுக்கும்போது மட்டும் மூஞ்சி உம்முன்னு இருந்துச்சு. ம் இங்க வாங்க, ஏன்ட்ட சிரிச்சுட்டே கொடுங்க, அப்பதான் நான் குடிப்பேன்.
டேய், அப்படியெல்லாம் நீ அதை குடிக்கவே வேணாம். அண்ணி அதை வாங்க.
<laughs> வேணான்னு நான் எப்போ சொன்னேன்? மூஞ்சி உம்முன்னு இருந்தா என்ன, சிரிச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு என்ன? நமக்கு பால் தான் முக்கியம். <laughs> குடிக்கிறேன்.
என்னங்க, டீ நல்லா இருக்கா?
ம் ம்.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம். ஏய் சும்மா இருடா.
ம் சோபா முடியல.
ஆ, மீனா,
ம்,
இன்னைக்கு எப்ப உட்கார்றோம்?
பாக்கெட் போடுதானே?
ஆமாங்க.
இதோ எல்லாரும் கிளம்பினோடனே உட்காந்துடலாம்.
ம் சரிங்க.
ஏப்பா என்ன ரெண்டு பேரும் இம்புட்டு ஆர்வமாக இருக்கீங்க பாக்கெட்டு போடுறதுல? ஆமாம், நேற்று நீங்கள் பார்க்கலையே, ஸ்டோர் ரூமே நிறைஞ்சு போச்சுமா. குடோனில் ரெண்டு பேரும் ஒரு வாரத்தில் செய்ய வேண்டிய வேலையை முல்லையும் மீனாவும் ஒரே நாளில் செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ம்.
<laughs>
ஆமாடா, நான் தான் பார்த்தேனே. உக்காந்த இடத்துல இருந்து நகரவே இல்ல.
ஆ,
இந்த லெவல்ல எல்லாரும் வேலை செஞ்சா எங்கேயோ போயிடலாம் போலயே.
குடும்ப தொழிலில் வீட்டு பிள்ளைகளும் பங்கெடுத்துக்கிட்டா பிஸ்னஸ் எங்கேயோ போயிரும்டா.
ஆஹா.
மீனா, நேற்று மாதிரி ஒரேடியாக உட்காந்துடாத. அண்ணே, நைட்டு பூரா கால் வலி கை வலின்னு ஒத்தடம் கொடுத்துட்டே இருந்தானே.
அண்ணா, இங்கேயும் தான்.
ஓ, என்னப்பா நீங்கள், உங்களை யார் அப்படி கஷ்டப்பட சொன்னது? சும்மா இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்கன்னு சொன்னால் இப்படியா ஒரே அடியாக உட்காந்து வேலை பார்க்குறது? ஆ
இல்ல மாமா, திடீர்னு ஒரே இடத்துல புதுசா உட்கார்ந்ததுல இப்படி ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு பழகிடும் மாமா.
ம். <laughs>
இன்னைக்கு முடிச்சிடலாம் மாமா.
இன்னும் நிறையா இருக்கு மீனா, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடும்.
இல்ல jeeva, இன்னைக்கே முடிச்சிடலாம். முடிச்சிருவோம். ம்,
ம்.
ஏப்பா ரெண்டு பேரும் கஷ்டப்படாதீங்கப்பா. எதுக்கு இப்படி வேலை செய்யணும், கை கால் வலிக்குதுன்னு கத்தி கிடக்கணும்? ஆ,
என்ன நானும் தான் பாக்கெட் போட்டேன். யாருமே என்ன கணக்குல சேர்த்துக்க மாட்டியா?
ம்.
ஆ, கஷ்டப்படாதன்னு சொல்லவும் இல்லை.
அது ஏன்னா நம்ம பட்ட கஷ்டம் அப்படிரா. பாதி நேரம் மொபைலு, மீதி நேரம் தூக்கம், அவ்வளோ கஷ்டம். அது போக நேரம் இருந்தப்போ தானே சார் வேலை பார்த்தீங்க. ம்,
<laughs>
டேய், அவனும் அப்பப்ப செஞ்சான்டா.
அண்ணி மட்டும் இல்லைன்னா இந்த வீட்டில் என் கதி அவ்வளவுதான். ஆ, ஆமா, பாக்கெட் போட்டா பணம் தருவேன்னு யாரோ சொன்னாங்க, அது நடக்கும்ல?
அவன் பேச்ச பத்தியா தானே? இல்லை, யாரோவெல்லாம் சொல்லலை, நான் தான் சொன்னேன்.
ம்.
இன்னைக்கு ராத்திரி கணக்கு பார்த்து எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்றேன், போதுமா?
<laughs>
தானா கடை கிளம்புறேன்,
ம், சரிங்க மாமா.
ம், வரேம்மா, வரேன்
வாங்கடா போகலாம். அம்மா வரேம்மா.
ம்,
ம்.
வரேன்.
வரேன் அம்மா, வரேம்மா. அண்ணி,
போயிட்டு வா.
ம்.
அந்த பாலை வாங்குங்க அண்ணி.
ம். வந்துட்டேன் வந்துட்டேன், நானும் வந்துட்டேன். ம் ம்.
டேய், எங்கடா போன? வேலையெல்லாம் முடிக்க வேண்டாமாடா?
இவன் வேணுமா முதல்ல?
ஐயோ, ஏன்?
வேலையெல்லாம் நாம செய்வோம், இவன் வந்து பேர் வாங்கிட்டு போவானா?
சரி விடுங்க, இருக்கட்டும்.
ஆமா, நீங்க பாக்கெட் போறதுக்கு அப்படியே மெடல் கொடுக்க போறாங்க. நான் குறுக்க வரேன் பாருங்க. ம், போவீங்களா? ஆ.
வேலையை பாடுற.
ம்.
சோ இன்னைக்கு சாயங்காலம் நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. மீனா ஹாப்பி.
ரெண்டாயிரமா?
ம்,
இது என்ன கணக்கு?
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்னா ரெண்டு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தானடா.
ஓ, அப்படி. ஆ.
ம்,
ஏன்டா சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை அண்ணி. ஐயோ,
டேய், ஏன் சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு சிரி.
வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது அன்னைக்கிட்ட சம்பளம் பேசுனீங்களா?
டேய், மாமா கிட்ட போய் சம்பளம் பேசுவாங்களாடா?
லூசு மாதிரி கேக்குறான் பாருங்களேன்.
ம்.
அப்புறம் எந்த நம்பிக்கையில ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்றிய?
இவ்ளோ வேலை செஞ்சா இவ்ளோ காசுன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல.
ஓ, அப்படி. ஆ ஆ ஆ.
ம்,
ம்.
ஏண்டா ரெண்டாயிரம் ரூபான்னு குறைவா சொல்றோமோ, அதிகமா வருமா?
ஐயோ! அதிகமா வருமாம்ல.
டேய், ஏன்டா இப்படி சிரிக்கிற?
உங்களுக்கு அண்ணனை பத்தி தெரியல, அத நினைச்சேன் சிரிச்சேன்.
ஏண்டா மாமா பத்தி எனக்கு தெரியாதா?
தெரியலையே தெரியலையே.
ஏய், வேலைய பாரு, அவ்வளவுதான் உனக்கு.
அப்ப இன்னைக்கு நைட்டு ஒரு செம காமெடி இருக்கு. ம், கன்ஃபார்மா இருக்கு.
டேய், ஒழுங்கா வேலை செய்யலைன்னா எந்திரிச்சு போயிட்டே இரு. இப்போ உட்காந்து சிரிச்சு சிரிச்சு எங்களை கடுப்பேத்தாத. என்னங்க?
ம்.
ம் ம் ம்.
அடேங்க அப்பா, பாரா இவ்ளோ செஞ்சிட்டீங்க. அதுக்குள்ள மிஷின் மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே.
ஏங்க என்ன செய்ய போறீங்க?
ம், வேலை செய்ய போறேன்.
இல்ல இல்ல, நீங்க இந்த வேலையில செய்ய வேண்டாம்.
ஏன்?
இல்ல, நீங்க இப்பதான் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்திருக்கீங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
அதெல்லாம் பரவாயில்ல.
இல்ல வேணாங்க, பரவாயில்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ,
ஏங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க, வேண்டாம்னு சொல்லுங்க.
ஆ,
அண்ணி, அது ஒண்ணும் இல்ல. அண்ணன் காசு தரேன்னு சொல்லுச்சுல, நம்ம வேலை செஞ்சா நமக்கு ஷேர் வந்துருமா. மொத்தமா இவங்களே செஞ்சு எல்லா பணத்தையும் இவங்களே வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ம் ம்
எனக்கு பணம்லாம் வேண்டாம். இந்த வீட்ல இதுக்கு முன்னாடி இந்த வேலையை எத்தனையோ தடவை செஞ்சிருக்கேன். அதுக்கு பணமா வாங்கின?
ஓகே ஓகே, அப்ப நீங்க செய்யுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. கொஞ்சம் ஃபாஸ்டா செய்யுங்க.
ம்.
டேய், எங்கடா போற?
இதோ வரேன் அண்ணி, பாருங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு போக முடியுமா? ஆ.
பாருங்களேன் இவன.
ம்.
இவனுக்கு நம்ம ஷேரே கொடுக்க கூடாதுங்க, நல்ல ஓபி அடிக்கிறான்.
ஆமா.
ஏங்க, மாமா கொடுக்க போற பணத்தை வச்சு நீங்க என்ன செய்வீங்க?
நானா?
இங்க நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தானே இருக்கோம். என்னவோ நானாங்கிறீங்க.
அவங்களுக்கு இன்னும் பிறந்த நாளைக்கு எதுவுமே வாங்கி தரல. ஏதாவது வாங்கி தரணும்.
ம். ஏங்க, உங்களுக்கு Kathir பிடிச்சிருக்கா?
புரியலங்க, என்ன அர்த்தத்துல கேக்குறீங்க?
பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே அர்த்தம் தாங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்திருக்க போறீங்கன்னு இந்த வீட்ல எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. பரவாயில்ல, உங்களுக்கு Kathir பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கான்லாம் கேட்டா பதில் சொல்ல தெரியலங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கும் பதில் சொல்ல தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
வா jeeva.
என்ன மீனா, வேலை பலமாக போயிட்டுருக்கு போல இருக்கு.
ஆமாமா, நீ என்ன இங்க வந்திருக்க?
அது இந்த பக்கமாக வந்தேன், சரி அப்படியே வீட்டுக்கு வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு போகலாமேனுதேன்.
ம், இப்ப பாரு, உங்க அண்ணி கரெக்டா வருவாங்க. உனக்கு டீ வேணுமான்னு கேட்பாங்க பாரு.
jeeva, சத்தம் கேட்டுச்சேன்னு வந்தேன்.
நான் தான் நீ பேங்க்கு வந்தேன், அப்படியே வீட்டுக்கு வரலாமேன்னு வந்துட்டேன்.
டீ எடுத்துட்டு வரவா?
ம் கொடுங்க நீ.
ம்.
சொன்னல.
அவங்களுக்கு இருக்க அக்கறை, சவுண்டு கேட்டோடனே வந்து கேட்டு போகிறாங்க. ஒன்ன மாதிரியா? இன்றைக்கும் வேலையை காலையில ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமா jeeva, அப்பதானே முடிக்க முடியும்.
ம். ஏப்பா முல்ல,
மாமா.
இப்படி ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்கெலாம் கணக்கு பார்க்காதப்பா. இப்படி ஒரு கிராமு ரெண்டு கிராம்லாம் அளந்து பார்த்து போட்டிருந்தேன்னு வச்சுக்கியேன், நேரம் ஓடி போயிரும்ல.
ம், சரிங்க மாமா.
ஏங்க, எங்க போறீங்க?
இதோ தண்ணி எடுத்துட்டு வரேங்க.
ம், வேலையெல்லாம் முடிச்சாச்சு. எப்படியும் இன்னைக்கு பணம் வந்துரும்.
என்னங்க மாமா? சித்தப்பா ஃபோன் பண்ணி என்னை பத்தி ரொம்ப வருத்தப்பட்டாரு. எங்கேயும் வர்றதில்ல, சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போறதில்ல, அதே புலம்பல் அதே பல்லவி.
நீயும் அப்படிதான் தனம், எங்கேயாவது போனா தானே. இப்பதான் ரெண்டு பொண்ணுங்க வந்துட்டாங்கல்ல, போயிட்டு வா தனம்.
எங்க அண்ணி?
திருச்சிக்குடா, சித்தப்பா வீட்டுக்கு.
திருச்சிக்கு தானே? காலையில் போனால் சாயங்காலம் வந்துடலாமே.
அவங்களுக்கு அதெல்லாம் பத்தாதான், கூடவே ஒரு வாரமாவது இருக்கணுமா.
அண்ணி, நீங்க அங்க போய் அவங்க கூட இருந்துட்டா நாங்க என்ன பண்றதா?
ஏண்டா நீ இருக்க மாட்டியா?
ஆஹா, மாட்டேன். அண்ணி இல்லைன்னா எனக்கு போர் அடிக்கும்.
ஆமா முல்ல, நான் இங்க வந்ததுல இருந்து இவனை விட்டுட்டு எங்கேயுமே போனது இல்லையே, அதனால கஷ்டம்தான்.
ஏண்டா இன்னும் எத்தனை நாளைக்குடா இப்படியே இருப்ப? வளருடா.
இவனை சொல்லி என்ன, எங்களுக்கே வீட்டுக்கு வரும்போது அண்ணி இல்லைன்னு வச்சுக்கேன், ஒரு மாதிரி வெறிச்சோடித்தான் இருக்கும்.
ஆ
என்னடா?
ம் ஆமாண்ணே.
பாத்தியா, இவங்களே இப்படிதான் இருக்காங்க. நான் இந்த வீட்டை விட்டுட்டு எப்படி மாமா வெளியூர்லாம் போய் தங்குறது? ம்ஹும்.
ஆ குட்டி அண்ணி, நீங்க இங்க இல்லைன்னாலும் அண்ணன் இப்படிதான் ஃபீல் பண்ணுமா?
என்னடா இப்படி கேட்டுட்ட? நான் இல்லைன்னா அவன் அழுதுருவான்.
ஆ ஓ ம்
ம்.
இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். என்ன குட்டி அண்ணி இல்லைன்னா நீ என்ன செய்வ? இப்ப நீ வீட்டுக்கு வரும்போது குட்டி அண்ணி உன் எதிரில் இல்லை, அப்ப நீ என்ன செய்வ?
ஐயோ, இவன் ஒருத்தன் தேர இழுத்து தெருவில் விடுறானே,
ஐயோ, இவன் வேற பப்ளிக்கா கேக்குறான். நம்மால் வேற எல்லார் முன்னாடியும் கவுத்துருவானே.
குருகுருன்னு பார்க்கறாளே, சமாளிப்போம்.
அட சொல்லுண்ணே,
அதுவாடா, அது வேற ஒரு ஃபீலிங்டா.
என்ன ஃபீலிங்கு?
இந்த காது கிட்ட நொய்யி நொய்யின்னு அரை மணி நேரமா ஒரு கொசு சத்தம் போட்டுட்டு இருக்குன்னு வையேன்.
ஆ
நீ எம்புட்டு வரட்டியும் அது போகல. திடீர்னு அந்த கொசு காணாம போகும்போது அப்பாடான்னு இருக்கும்ல, அப்படி இருக்கும்டா.
அண்ணே ஏண்ணே நீ வேற.
தொப்பி தொப்பி.
போடா.
மாமா இப்படியே பேசிட்டே இருந்தோம்னா நேரம் போறதே தெரியாது. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ஏங்க, பொட்டலம் போட்டு கொடுத்தோம், பணத்தை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்களே.
சொல்லுவாரு, இருங்க வெயிட் பண்ணலாம்.
ஐயோ இல்லைங்க, அத பத்தி பேசவே இல்ல.
ஏங்க சும்மா இருங்க, கேட்டுறாதீங்க, பாக்குறாங்க.
டேய் கண்ணா, டேய் டேய் கண்ணா, பொட்டலம் போட்டோம்ல, காசு கேளு. பளிச்சுன்னு கேட்காத, நான் சூக்கா கேளு.
ம், ம்.
என்ன மீனா, ஏதோ ரகசியம் பேசிட்டு இருக்க?
ஆ.
அது இவங்க பொட்டலம் போட்டு முடிச்சிட்டாங்களாம். நீங்க காசு கொடுக்காம ஏமாத்திட்டு போயிருவீங்களாம். அதை சொல்றாங்க. ஆ.